மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2025ஆம் வருடம் மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனி பகவான் பயிற்சியாகி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமரப்போகின்றார். இந்த மூன்றாம் இடத்தில் சனி பகவான் வருகின்ற பொழுது உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன பலன்களை அவர் தருவதற்காக காத்திருப்பார் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே மகர ராசி நண்பர்கள் சில விஷயங்களை தெரிந்து கொள்வதற்காக, அதாவது உறவுகள் எப்படி, நண்பர்கள் எப்படி, நம்ம கூட பழகிறவங்க எப்படி, நம்முடைய தொழில்முறை விஷயங்கள் எப்படி, நமக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி, இப்படியாக உறவுகள் ரீதியாக நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்கள் அப்படிங்கிறது ஆகிப்போச்சு. இந்த 15 வருட காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சனி பகவான் அடுத்தடுத்து கொடுத்து வந்த ஒரு கஷ்டமான காலம் அப்படிங்கிறத விட ஒரு நல்ல அனுபவ பாடத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத மட்டும்தான் நாம் எடுத்துக்கணுமே தவிர, சனி பகவான் கஷ்டப்படுத்திட்டாரு, கொடுமைப்படுத்திட்டாரு, துன்பப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நினைக்கிறதுல எந்த விதத்திலும் அது சரியாகாது. காரணம் அப்படின்னு என்னன்னு கேட்டால், பொதுவாகவே இந்த சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியாக வரவில்லை என்றால் நீங்கள் நிறைய இடத்துல இன்னும் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பீங்க அப்படிங்கிறது தான். பொதுவாக ஒரு கூட பழகுனவங்களுக்காக நாம் செஞ்ச உதவிகள் அப்படிங்கிறது தன்னையும் மறந்து தன்னுடைய எதிர்காலத்தையும் மறந்து அவர்களுக்காக நாம் செஞ்ச உதவிகள் அப்படிங்கிறது எண்ணற்ற நல்ல விஷயங்களாக இருந்தாலும் அவர்களால் நீங்கள் பாதிக்கப்பட்டது அதிகமான விஷயங்கள். அப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன உதவி செஞ்சுட்டு மிகப்பெரிய துன்பங்களை அனுபவித்தது உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத விஷயங்கள். குடும்ப உறவினர்கள் மத்தியில் கூட நீங்கள் பார்த்தாலும் அவர்களாலும் நீங்கள் நிறைய பின்னடைவுகளை தான் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சில பேர் பார்த்தால் கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட உறவுகள் கூட சரியான முறையில் பயணிச்சிருக்க முடியாது. உறவுகள் அப்படிங்கிறதுல உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அந்த வழியில் கூட நீங்கள் நிறைய நன்மைகளை சந்தித்து நீங்கள் பயணிச்சிருக்க முடியாது. அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் எவ்வளவோ செஞ்சு பார்த்துட்டேன், அதாவது கடனுக்கு மேலே கடன் கூட வாங்கி தொழிலில் போட்டு பார்த்துட்டு மீண்டும் வெளியில் எந்திரிச்சு வர முடியலை, மீண்டும் மீண்டும் அந்த போடக்கூடிய முதலீடு அப்படிங்கிறது அதில் பாதாளத்தில் தான் போயிட்டுருக்குதே தவிர அந்த தொழில் சிறப்பு பெற மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் கடுமையாக நீங்கள் போராடி இருப்பீங்க. இதனாலேயே வாங்கின கடனை கொடுக்க முடியாமல் சில இடங்களில் வந்து கடன்காரர்களால் நாம் வந்து தனை குனிந்து நடக்க வேண்டிய கட்டாயத்துக்கெல்லாம் நம்ம வந்திருப்போம். சில பேர் பார்த்தீங்கன்னா மகர ராசி நண்பர்கள் தொழிலதிபர்களாக இருந்தவங்கெல்லாம் மிகப்பெரிய இக்கட்டான சூழ்நிலையிலெல்லாம் நீங்கள் சந்தித்து வெளியில் வந்திருப்பீங்க. வேலையாட்களுக்கு சரியாக சம்பளம் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலெல்லாம் இந்த மகர ராசி தொழிலதிபர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதே மாதிரி ஒரு வாக்கு வன்மையில் கூட நம்ம கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையிலெல்லாம் நீங்கள் பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க.
இப்படியாக நாம் வேலை செய்கிற இடத்துல கூட சில பேர்கிட்ட நம்மளால் நல்ல பேர் வாங்க முடியாது. எவ்வளவுதான் நீங்கள் கடினமாக உழைச்சிருந்தாலும் உங்களுக்கு அங்கே நல்ல பேர் கிடைக்காது. ஆனால் உங்களை சுற்றிக்கிட்டே இருக்கிற சில பேருக்கு உங்களை போட்டு கொடுத்து நல்ல பேர் வாங்கினவனுக்கு அந்த உழைப்பின் பலன், உங்களுடைய உழைப்பின் பலனும் அந்த போட்டு கொடுத்ததின் விளைவாக அவனுக்கு அதுலேயும் நல்ல பேர் சேர்ந்து ரெட்டிப்பு லாபம் அவங்களுக்கு போய் சேர்ந்திருக்கும். ஆனால் உங்களுக்கு நஷ்டம்தான் கிடைச்சிருக்கும். இந்த ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவ்வளோ பெரிய கடுமையான வேலையை செஞ்சும் கூட நம்மளால் நல்ல பேர் வாங்க முடியலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அந்த வேலையை விட்டு கூட வெளியில் வர வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்திருப்பீங்க. பொது இடங்களில் கூட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய வாக்கு வன்மை அங்கே எடுபட்டிருக்காது. நம்ம ஆயிரம் தான் நல்லவங்களாக இருந்தாலும் சில விஷயங்களுக்காக போய் நீங்கள் செய்கிறது தவறுங்க, இது இப்படி இப்படி மாற்றி அமைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உண்மையாகவே நேர்மையாகவே நீங்கள் ஒரு புத்தி கூர்மையாக அறிவு கூர்மையாக உங்களுடைய செயல்பாட்டுக்கு நீங்கள் சொல்லியிருந்தாலும் கூட அதை ஆமோதிக்கிற அளவில் ஆப்போசிட்டில் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு நல்லது கெட்டதுக்காக நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த பயணங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுத்துருக்காது. ஒரு காரியத்துக்காக போகிறீங்க, ஒரு பண விஷயமாக, ஒரு தொழில் விஷயமாக, ஒரு நண்பரை பார்க்குறதுக்காகவோ இல்லாட்டி ஒரு அதிகாரிகளை பார்க்குறதுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்திலும் கூட நீங்கள் போன உடனே எந்த ஒரு நல்ல பலனையும் நீங்கள் அடைஞ்சிருக்கவே முடியாது. 1க்கு 9 முறை நீங்கள் பயணித்து தான் அந்த 9வது முறை தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னா 8 முறை அலைஞ்சது பயங்கரமான நஷ்டம் தானே சாமி. அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பணம், பொருள் இழப்பு, பயணத்தினால் அலைச்சல், அதாவது உடல் உபாதைகளை சந்தித்தது, இப்படியாக மன விரக்தி அடைந்தது, இப்படியெல்லாம் நிறைய விஷயங்களை நீங்கள் பின்னடைவை தான் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஆக இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டால் சனி பகவான் அடுத்தடுத்து உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்தார், விரய சனியாக வந்தார், பாத சனியாக இப்போ உங்களை விட்டு விலக போகிறாரு. இப்படியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நிறைய சிரமங்களை உங்களுக்கு கொடுத்துட்டார். அப்போ இந்த சிரமங்களையெல்லாம் நீங்கள் தாங்கி தாங்கி வெளியில் வர வேண்டிய கட்டாயம் அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயத்துக்காக, அந்த நல்ல விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு, உங்களை சுற்றி உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இனிமேல் தொழிலை நஷ்டப்படாமல் எப்படி நடந்துக்கிறது, இனிமேல் வேலை செய்கிற இடத்துல நாம் எப்படி நடந்துக்கிறது, யார் யார் எப்படி சூழ்ச்சி தந்திரத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கக்கிட்டலாம் நாம் எப்படி தந்திரமாக வாழ்கிறது, இப்படியாக நிறைய விஷயங்களில் வந்து நீங்கள் கற்றுக்கிறதுக்கு தான் உங்களுக்கு அனுபவ பாடங்கள் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். அப்போ இந்த காலகட்டங்கள் எல்லாம் உங்களுக்கு மிகுந்த துன்பங்கள் சிரமங்களை கொடுத்த காலகட்டங்கள். அப்போது நாம் பக்குவப்பட்டிருக்கிறோம், ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ நம்ம புனிதப்பட்டிருக்கிறோம். அதாவது நம்மளை சுற்றி இருக்கிற துர்சக்திகள் விலகிருச்சு, நம்ம மனசில் இருக்கிற பாரங்கள் விலகிருக்கு, மனசில் இருக்கிற அழுக்குகள் விலகி இருக்குது. இப்படியாக நாம் நிறைய விஷயங்களை வந்து தூய்மைப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். முழுக்க முழுக்க சனி பகவான் இப்பொழுது உங்களை தூய்மைப்படுத்திருக்கிறார். உங்களுடைய மனசளவில், செயலளவில் உங்களை நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறதான் நாம் நல்லா எடுத்துக்கிறணும். அப்போ இந்த விதத்தில் வந்து சனி பகவானுக்கு நாம் நன்றி சொல்கிறத தவிர்த்து வேறொன்றும் இல்லை. அப்போ கோடான கோடி நன்றிகளை அவருடைய பாதத்தில் வைத்து அவரை வணங்கி வழிபடுவது தான் ஒரு சிறப்பான புண்ணியம். அப்போ இந்த காலகட்டத்தில் சனி பகவான் ஒரு மிகுந்த ஒரு புண்ணியத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ நீங்களெல்லாம் மகர ராசி நண்பர்களெல்லாம் புண்ணியவான்கள் தான், ஒரு மிகப்பெரிய புண்ணியத்தை சந்தித்தவர்கள். நீங்கள் எத்தனையோ தர்மங்கள் செய்து அந்த தர்மங்கள் எல்லாம் அதர்மத்தால் கவ்வப்பட்டு அழிக்கப்பட்டு உங்களை நிராகரித்து விட்டார்கள். உங்களுடைய தர்மம் அங்கே நிராகரிக்கப்பட்டு விட்டது. சில இடங்களில் நாம் அவமானப்படுத்தப்பட்டு அசிங்கப்படுத்தப்பட்டு நம்மளுடைய புண்ணியத்துக்கு அங்கே பங்கம் வந்த காலங்கள் அப்படிங்கிறது. அப்போ இதையெல்லாம் நாம் சரி செய்து கொள்ள வேண்டும். அப்படி நீங்கள் சரி செஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்து உங்களை விட்டு நான் விலகுகின்ற காலத்தில் நிறைய ஒரு நெகட்டிவான ஒரு பலாபலனையெல்லாம் மாற்றி, அதாவது ஒரு மைனஸான விளைவுகளெல்லாம் மாற்றி உங்களுக்கு ஒரு சுபத்துவத்தை தரக்கூடிய அமைப்பில் நான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி அந்த சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டு இருக்கிறார். அப்போ சனி பகவானுக்கு நம்ம கோடான கோடி நன்றிகளை தான் நாம் செலுத்த கடமைப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் நண்பர்களே. இப்போ நீங்கள் உங்களை பற்றி நினச்சி பாருங்கள், கடந்த காலங்களோட உங்களை ஒப்பிட்டு பாருங்கள், இப்போ நாம் எப்படி இருக்கோம்னு நினச்சி பாருங்கள். இப்போ உங்கள் மனசில் ஆட்டோமேட்டிக்காக இனிமேல் நான் இப்படி தான் இருப்பேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கை பயணம் இப்படி தான் இருக்கும், என்கிட்ட இனிமேல் யார் வந்தாலும் 10 அடி தள்ளி நில்லு, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற உங்கள் மனசில் வந்த அந்த ஆதங்கம் வெறி தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். யாரையுமே இப்போ நான் நம்பி பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னுடைய வேலையை முடிச்சுட்டு நான் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ நீங்கள் இருப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய மனம் கடந்த காலகட்டங்களில் மிகுந்த ஒரு வேதனைகளை அனுபவிச்சிருக்கு. அந்த வேதனைகளுக்கு மருந்து அப்படிங்கிறது இப்போ நாம் நம்மளுடைய தன்னம்பிக்கை தைரியத்தின் மூலமாக நம்ம போட போகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ எதிர்வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது சனி பகவான் உங்களுக்கு முழு விடுதலையை கொடுத்து உங்களை ஒரு சுதந்திர பறவையாக்கி இந்த பூமியில் நாளொன்றும் அனுபவித்து வாழணுன்றதுக்காக கோடான கோடி நன்மைகளை செய்யக்கூடிய அளவில் உங்களை விட்டு விலக போகிறார். அப்போ 2025க்கு அப்புறம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் மகர ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பொன்னான பொற்காலமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சகல விதத்திலும் சகல சௌபாக்கியங்களையும் அனுபவித்து வாழ்வதற்காக, இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து வாழ்வதற்காக நாம் எந்த அதல பாதாளத்தில் இருந்தோமோ அங்கிருந்து மேலே ஏறி வந்து நம்மளுக்கான சிகரத்தை அடைவதற்காக நாம் பயணிக்கக்கூடிய கட்டாயத்தில் இருப்போம். அப்போ இந்த 2025க்கு அப்புறம் சனி பகவான் நமக்கு என்ன கொடுக்கிறார்? நீங்களெல்லாம் மகரத்தில் பிறந்தவர்களெல்லாம் மகா புண்ணியவான்கள்.
என்னுடைய ராசியில் பிறந்திருக்கீங்க இல்லையா அப்படிங்கிற மாதிரி சனி பகவான், சனி பகவானுடைய ராசியில் நம்ம பிறந்திருக்கோம். காலபுருஷனுக்கு 10வது வீடு ஜீவனஸ்தானம். அந்த ஜீவனஸ்தானத்துக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு பொறுப்பாக வந்து இப்போது முழுக்க முழுக்க நிறைய அனுபவ பாடங்களை கொடுத்து உங்களை நிறைய கற்றுக்க வச்சுட்டு அவர் உங்களுக்கு உங்களுடைய பாதசனியாக விட்டு அவர் விலகி போகிறார். அப்போ இத்தனை வருட காலம் வாக்கில் தான் சனி இருந்தார்னே நம்ம வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டால் வாயை திறந்தால் குற்றம், வாயை திறந்தால் வம்பு, வாக்கு கொடுத்தா வம்பு, வாக்கு கொடுத்தா மாட்டிக்கிறது. இப்படியாக நமக்கு நல்லது கெட்டதுக்கு அத்தனைக்கும் நமக்கு வாக்கு தான் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையிலெல்லாம் கடந்த காலத்தில் நாம் பயணிச்சிட்டோம் அப்படிங்கிறது தான். அப்போது இனிமேல் பட்டு வரக்கூடிய காலத்தில் மகர ராசி நண்பர்கள் நிறைய விஷயங்களை நம்ம முன்னேற்றமாக போவோம், முன்னேற்றமான பாதைக்கு போவோம். நம்ம வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய துன்பகரமான சூழ்நிலையிலேருந்தெல்லாம் மாறி நமக்கும் ஒரு பொற்காலமான வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தன்னம்பிக்கையோடு ஏற்றுக்கலாம் நண்பர்களே. அப்போ மகர ராசி நண்பர்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையை தரக்கூடிய வகையில், ஒரு தைரியத்தை தரக்கூடிய வகையில் உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மனசார எடுத்துக்கலாம். இனிமேல் இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் யார் யார் மூலமெல்லாம் நாம் பின்னடைவுகளை சந்தித்தோம், பாதிக்கப்பட்டோம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் புரிஞ்சு கரெக்டாக நடந்துக்கிற வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இதுதான் நமக்கு தேவை. எப்படி புரிதல் தான் நமக்கு தேவை. நம்மளுடைய எதிர்கால சிந்தனை அப்படிங்கிறது நமக்கு அவசியம் வேண்டும். நமக்கான தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படின்னு நினைங்க மகர ராசி நண்பர்களே. உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்துட்டு அப்புறமா அடுத்தவங்களை பாருங்க. அது யாராக வேண்டுமானாலும் இருந்துட்டு போட்டுமே. நாமளே இங்கே தண்ணியில் விழுந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிற போது இன்னொருத்தருக்கு எப்படி நம்ம கையை கொடுக்க முடியும் நண்பர்களே? அப்படி கொடுத்து தான் நம்ம தலையே தண்ணிக்குள்ளே மூழ்கடிக்கப்பட்டிருக்கு இல்லையா? அப்படியான ஒரு சூழ்நிலையிலெல்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. நமக்கான நல்ல காலம் அப்படிங்கிறது சனி பகவானால் பிறந்துருச்சுன்னே நீங்கள் நினச்சிக்கோங்க. அவர் கொடுத்துட்டார், உங்களுக்கு விடுதலையை கொடுத்துட்டார். இனிமேல் உங்கள் பயணம் ரொம்ப அற்புதமாக சிறப்பாக இருக்கும். உங்களால் சாதிக்க முடியாது ஒன்றுமே கிடையாது. எதையெல்லாம் இழந்தீர்களோ, வீடு, வண்டி, வாகனம், சொத்து, பத்து, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடுக்கல் வாங்கல், பண பரிவர்த்தனைகள், வேலையில், தொழிலில் எக்கச்சக்கமான விஷயங்களை பின்னடைவை சந்திச்சிருக்கிறோம். ஒரு வேலை ரீதியாக அரசு சார்ந்த துறைகளை மிகப்பெரிய இழப்பீடுகளை நம்ம சந்திச்சிருப்போம். நமக்கான திட்டங்கள் நிறைவேறாமல் போயிருக்கும். நமக்கான செயல்பாடுகள் செயல் இல்லாமல் செயல் இழந்து போய் இருக்கக்கூடிய காலகட்டத்திலெல்லாம் நம்ம தாண்டி வந்திருக்கோம். அதனால் இனிமேல் மகர ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல காலம் முன்னே நம்ம நினச்சிக்கலாம். அதற்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் சனி பகவான் நமக்கு நல்லது செய்ய போகிறார். நமக்கு அனைத்து விஷயங்களும் நமக்கு விடுதலை கொடுத்துட்டார். இனிமேல் நம்ம ஜாதகம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு பார்வையை நம்ம பார்த்துக்கிறணும் இல்லையா?
சுய ஜாதகம் நமக்கு என்ன பதில் சொல்லுது? சுய ஜாதகத்தில் நாம் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம், கரணத்தின் பிரகாரம், திதிவாரம் நட்சத்திரத்தின் அடிப்படையில் நமக்கு நடக்கிற தசை தசா புத்திகள் நமக்கு என்ன பலனை கொடுக்கும், இனி அடுத்து நமக்கு சனி நல்லதான் செய்ய போகிறான்னு நினச்சிட்டு ஒரு கண்மூடித்தனமான வேலை நம்ம செய்கிற இறங்கிடக்கூடாது. ஒரு தொழில் செய்யணுமா வேணாமான்னு பார்த்து செய்யலாம். தொழில் செஞ்சால் கடன் வருமா, இல்லை தொழில் செஞ்சால் மீண்டு வெளியே வந்துடுவேனா, இல்லை விட்ட தொழிலை எடுக்கலாமா, இல்லை வேலைக்கே தான் போகணுமா, இல்லை நான் எப்படி தான் பயணிச்சுக்கிறணும், எனக்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டி தெளிவாக ஆய்வு பண்ணி உங்களுக்கான விஷயங்களை கேளுங்க. எனக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு மட்டும் கேளுங்க. எனக்கான நல்ல தசா புத்திகளுடைய வருஷங்களை குறித்து கொடுங்க. அந்த டயத்தில் நான் எப்படி இருக்கணுன்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. அப்படி கேட்டுக்கிட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க கண்டிப்பாக. அதை வச்சு நம்ம நல்ல முறையில் பயணிச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு எங்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னா 93 639 79 179 இந்த நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. கட்டணம் உண்டு. கட்டணம் செலுத்திவிட்டு உங்களுக்கான வாழ்நாள் பலனை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதற்கிடையில் உங்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது, சனி பகவானுக்கு கோடான கோடி நன்றி கடனை நாம் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிங்கிறதுனால இந்த இப்போ தொடங்கியேவும், அதாவது இந்த காணொலியை பார்த்த நாள் முதல் ஒவ்வொரு சனிக்கிழமை வாரமும் 48 சனிக்கிழமை வாரங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்தாப்புல சனி பகவானை நீங்கள் தரிசித்து வணங்கி வழிபடுகின்ற பொழுது, அது எப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் 6 மணி முதல் 7 மணிக்குள் சனி ஓரையில் சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் அணிவித்து 2 எள் தீபங்களை ஏற்றி கைகூப்பி வணங்காமல் நேராக நின்று அந்த எள் தீபத்தால் ஆரத்தி எடுத்து சூரிய பகவானுக்கும் காண்பித்து ஆரத்தி எடுத்து அந்த தீபத்தை வைத்துவிட்டு அவரை மனதார மட்டும் நீங்கள் வணங்கி வழிபடுங்கள். கைகோப்பி கையை மேலே தூக்கி கும்பிடுகின்ற பொழுது அங்கே அருளாசி நமக்கு கிடைக்காது. காரணம் என்ன என்றால், இந்த சனி பகவானுக்கு கூழ கும்பிடு போடுறவங்கள பிடிக்காதுன்னு அர்த்தம். அவருக்கு கும்பிடு போட்டால் பிடிக்காது. மனசளவில் நீதியாக நேர்மையாக வந்து ஒரு நல்ல மனிதனாக மட்டும் நின்று உன்னுடைய மனச்சாட்சிக்கு விரோதம் இல்லாமல் என்கிட்ட உனக்கான கஷ்டங்களை சொல்லு, நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு தான் சனி பகவானுடைய வரலாறு. அதனால் சனி பகவானை காக்கா பிடிக்கிற வேலை ஆகாது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மகர ராசி நண்பர்கள் இந்த காணொலியை பார்க்குற நாள் முதல்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை உங்களுடைய வீட்டிற்கு ஈசான்ய மூலையில் கண்டிப்பாக காகத்திற்கு ஒரு சாதம் வைங்க. அந்த சாதம் வைக்கின்ற பொழுது அந்த காகம் எடுத்து விட்டால், அந்த காகம் வந்து சாப்பிட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான சகல கஷ்டங்களும் நீங்குதுன்னு அர்த்தம். உங்களை பிடித்த பீடைகள் அத்தனையும் விலகுதுன்னு அர்த்தம்.
உங்களுக்கான முன்னோர்கள் விட்ட பித்ருக்கள் சாபதோஷங்கள் அத்தனையும் நீங்குதுன்னு அர்த்தம். அப்போது நாம் சாப்பிட மறந்தாலும் அந்த காகத்திற்கு காலையில் உணவு வைத்து வணங்கி வழிபடுகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள் தீரும், பித்திரு தோஷங்கள் மாறும் அப்படிங்கிறது தான். சாபதோஷங்கள் நீங்கி விமோசனம் பெறக்கூடிய அமைப்பில் நம்ம இருப்போம். அப்போ இந்த பரிகாரங்களை நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் செய்து விடுங்கள், மிகுந்த நல்ல பலன் கிடைக்கும். அப்படி காகம் ஒருவேளை முதல் வாரத்தில் எடுக்கவில்லை, இரண்டாவது வாரத்திலும் எடுக்கவில்லை, மூன்றாவது வாரமும் தொடர்ந்து வையுங்கள். கண்டிப்பாக நாம் வேண்டுகின்ற வேண்டுதல் ஒரு காலமும் வீண் போகாது. அந்த சனி பகவான் மனசிறங்கி அந்த சாப்பாடை சாப்பிடக்கூடிய அமைப்பில் இருப்பார். நிச்சயமாக நம் மனமும் மனசில் தீய எண்ணங்கள் இல்லாமல் நல்ல செயலோட இனி வருங்காலம் நமக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சி, பகவானே உன்னால் தான் அது முடியும், உன் மேலே தான் நான் நம்பிக்கை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக அந்த சனி பகவானுக்கும் காகத்திற்கும் அந்த படையலை படைத்து நீங்கள் வச்சு வணங்கி வழிபடுங்க. நிச்சயமாக மகர ராசி நண்பர்களுக்கு எதிர்கால வாழ்க்கை அப்படிங்கிறது மிகப்பெரிய அற்புதமான நல்ல காலமாக இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.